வாழ்க வளமுடன். எண்ணமே உயர்வு, எண்ணம் போல் வாழ்வு. மீண்டும் டத்தோ டாக்டர் கலைவாணர். ஒரு நற்செய்திங்க. அதாவது இந்த சொக்ஸோட ரோட் ஷோ வந்துட்டு எல்லா மாநிலமும் செய்கிறோம். அப்போ மாநிலம் செய்யும்போது ஒன்று நான் தெளிவாக சொல்கிறேன். கோலாலம்பூர்லேருந்து ஆரம்பித்து ஜோஹர் மாநிலம் எல்லாம் செய்து கொண்டு வரோம். அது வந்து என்னன்னாக்கா, நான் மந்திரி இல்லை, நான் சொக்ஸோ அதிகாரி இல்லை. மீண்டும் சொல்கிறேன், சொக்ஸோ வந்து எங்களை நியமிக்கலை, நீங்கள் தான் அதிகாரின்ட்டு. இது வந்து ஒரு என்ஜிஓன்ற அடிப்படையில் சுயமாக இந்த நாட்டில் யார் யாருக்கு சொக்ஸோ விண்ணப்பிச்சு கிடைக்கல அவங்களுக்கு போராடி தான் நம்ம வாங்கி கொடுக்குறோம். சில சட்ட நுணுக்கங்கள் அதில் சிக்கல்லாம் இருக்குதுல்ல, ஏன் கிடைக்கல, இவங்களுக்கு கிடைக்கணுமான்னு சொல்லி பெரிய பிரச்சனைகள் கடித போக்குவரத்துலாம் செஞ்சு தான் எடுத்து கொடுக்குறோம். ஆகையால் அதில் வந்து ஒரு மாதத்துலேருந்து 6 மாதம் 7 மாதம் ஆகும். அதனால இன்னைக்கு டத்தோடு கொடுத்துட்டோம், ஏன் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்ற கேள்வி எழுப்புவதற்கு அங்கே இல்லை. நான் ஆரம்பத்திலேயே நான் சொல்றேன், நிறைய கூட்டத்தில் சொல்லியிருக்கேன். ஏன்னா சொக்ஸோ எங்களை நியமிக்கல, நாங்கள் சொக்ஸோ அதிகாரியும் கிடையாது. ஒரு தேசிய அமைப்பு, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட அமைப்பின் தேசிய தலைவர் என்ற முறையில தொண்டுழராக எல்லாம் சேர்ந்து தான் இதை வந்து ஒரு நல்ல காரியத்தை செய்கிறோம். அதில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது, ஹாலுக்கு காசு இதெல்லாம் கட்டுறதுல ஒரு சின்ன கட்டணம் வரவங்களுக்கு வந்து ஒரு சின்ன கட்டணம் வாங்குறோம், சரிங்களா? அது நல்லா தெரிஞ்சுக்க, நிறைய பேர் வந்து தெரியாம இருக்கிறீங்க. ஏன்னா நான் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லைங்க. எனக்கு மாசம் 30,000 வழி கிடைக்கிறதுக்கு கெஞ்சி கேட்பது பிச்சை, தட்டி கேட்பது உரிமை. அந்த உரிமைக்காக தான் இன்றைக்கு நான் இறங்கி நாடு முழுவதும் போராடிட்டு இருக்கேன். ஆகையால் நம்மின சார்ந்தவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் வந்து சொக்ஸோ வந்து உங்களுக்கு கேன்சர்லேருந்து, டயபெட்டிக்லேருந்து, கிட்னி பேஷண்ட்லேருந்து சொக்ஸோ கிடைக்கலையா, அதை அடிச்சு உடைச்சி வாங்கி கொடுப்பது தான் நமது நோக்கம், சரிங்களா? அந்த அடிப்படையில இந்த 19ஆம் தேதி சனிக்கிழமை பட்டவட் டிஜிட்டல் லைப்ரரி, அதாவது கம்போங் பங்காளி இருக்குல்ல, அங்க வந்து டிஜிட்டல் லைப்ரரியில காலையில 10 மணிலேருந்து 12, 12:30க்குள்ள முடிந்த அளவு நிறைய பேர் நீங்க வரவங்க, யார் யாருக்கு சொக்ஸோ கிடைக்கலையோ சும்மா பேப்பர் மாதிரி அடிச்சுட்டு வராதீங்க தயவு செஞ்சு. நம்ம ஆளுங்க அப்படிதான் இருக்கிறாங்க. நல்லா ஃபைல்ல போட்டு போட்டோ செட் எடுத்துட்டு உங்களுக்கு ஜிமாஹா டாக்டர் ஜிமாஹா ராய்வானுக்கு போய் ஏன் கிடைக்கல, என்ன கப்புத்துசான் மெடிக்கல் ரிப்போர்ட்டு, உங்க ஐசி எல்லாம் போட்டோ செட் பண்ணி ஐசி எடுத்ததும் கிராஸ் பண்ணிருங்க. எடுத்துட்டு வந்தீங்கன்னா பரிசீலனை பண்ணி பதிவு செய்யப்பட்டு இதுக்குள்ள நடவடிக்கை எப்படி எப்படி கட்டம் கட்டமா செய்ய முடியுமோ செய்து கொடுக்க பெரிய முயற்சி செய்யறோம், சரிங்களா? மீண்டும் சொல்றேன். அடுத்த கட்டமாக 20ஆம் தேதி நம்ம Sungai Petani Bali garden hall number 2D Jalan Undan off Jalan Sikrat SP Kedah, அதாவது காந்தி மண்டபம் இருக்குல்ல, அங்க வந்து பாலி ஹால்னா பாலி கார்டன் ஹால்னா எல்லாருக்கும் தெரியும். அங்க வந்து இதே மாதிரி 10 மணிலேருந்து 12:30 1 மணி வரைக்கும் நம்ம இதை செய்யறோம். ஆகையால் ரெண்டு இடமும். ஆகையால் யார் யாருக்கு சொக்ஸோ சிக்கல் இருக்குதோ, 10 தடவை போயும் வந்து உங்களுக்கு கிடைக்கப்படலையோ, இது ஏன் கிடைக்கல? ஏன்னா சொக்ஸோல பெர்கேசோல வந்து Kementerian Sumber Manusia வந்து பில்லியன் அசெட் வச்சிருக்கான், பில்லியன் மில்லியன்ல பில்லியன் அசெட். ஆனா உங்களுக்கு வந்து வேலை செய்யற காலத்திலேருந்து உங்களுக்கு வந்து வெட்டப்பட்டு, ஆனா உங்களுக்கு வந்து முடியாத தருணத்துல ஏன் கொடுக்க கூடாதுன்னு அந்த நியாயத்துக்காக தான் போராடுறோம்.
மயிலே மயிலேனா இறகு போடாது, மயிலை புடிச்சு புடுங்கினாதான் சரி வரும். சரிங்களா? களை எடுப்பதுன்னு சொல்லுவானுங்க. அந்த அடிப்படையில் அதற்காக இது கட்டம் கட்டமாக செயல்படுது. ஆகையால் நம்ம டீமோட அங்க வரோம். முடிந்த அளவு மீண்டும் சொல்றேன், 19ஆம் தேதி பட்டர்வொர்த் டிஜிட்டல் லைப்ரரி பட்டர்வொர்த்ல, அதாவது கம்பம் பங்காளியில 10லேருந்து 12:30 1 மணி வரைக்கும் வச்சுக்கோங்களேன். முடிந்த அளவு அதுக்குள்ள வாங்க. அப்புறம் வந்து சுங்கைப்பட்டாணில 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாலி கார்டன் ஹால், ஜலான் ஸ்கிராக் காந்தி மண்டபம் இருக்குல்ல, அது அருகாமையிலேயே பக்கத்திலேயே செய்யப்படுது. அதுவும் 10லேருந்து 12:30 1 வரைக்கும். முடிந்த அளவு வரவங்க வந்துட்டு நம்ம மீண்டும் சொல்றோங்க, இது வந்து போராட்டம் அப்படிங்கும்போது எனக்கு வந்து யாரும் அலவன்ஸ் கொடுக்கல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. போராடும் போடும் இறுதி வரை போராடும்னு சொல்லி இதை உங்களுக்கு செய்து கொடுத்து நிறைய வேலைகள் பேப்பர் ஒர்க்கு நம்ம ஆஃபீஸ் வச்சு செய்யறோம். ஆகையால் ஒரு சின்ன கட்டணம், ஏன்னா உங்களுக்கு சாப்பாடு தயார் பண்ணப்படுது, மண்டபம் வாடகை யாரும் ஃப்ரீயா கொடுக்கலங்க எங்களுக்கு, இதெல்லாம் கவர் பண்றதுக்கு தான். ஆகையால் சொக்சோ கேஸ் நம்ம ஃப்ரீயா செஞ்சு தரோம், உங்கள்கிட்ட அதுக்கு எந்த கட்டணமும் வாங்கல என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சொல்றேன், நாங்கள் சொக்சோ பிரதிநிதிகள் அல்ல, போராட்டவாதிகள். ஒரு தேசிய அமைப்பு என்ற அடிப்படையிலே அதன் வாயிலாக உங்களுக்கு செய்து கொடுக்கிறோம். இது நம்ம நாடு, நம் மக்கள், நம் உரிமைகள் என்ற அடிப்படையில். வாழ்க வளத்துடன். எண்ணமே உயர்வு, எண்ணம் போல் வாழ்வு. டத்தோ டாக்டர் கலைவாணர்.